தலைநகர் பாரிஸில் பேருந்தில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டார். சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் குற்றம் நிகழ்ந்த இடத்திலேயே அவரை கைது செய்து காவலில் எடுத்தனர். இந்த சம்பவம் பிற்பகல் 2:30 மணியளவில் லியோன் வரை செல்லும் பேருந்தில் இடம்பெற்றுள்ளது. சாதாரண உடையில் இருந்த ரயில்வே போலீஸ் அதிகாரிகள் சந்தேக நபர் தனது அந்தரங்க பகுதியை காண்பித்து அருகில் இருந்த ஒரு சிறுமியிடம் தவறாக நடந்து கொண்டுள்ளார். அதிகாரிகள் கவனித்து உடனடியாக அவரை எடுத்தனர். அதன்பின் அவர் பேருந்திலிருந்து வெளியேற்றப்பட்டு கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக அவருக்கு முழுமையாக ஒத்திவைக்கப்பட்ட 6 மாத சிறை தண்டனை மற்றும் 5 ஆண்டுகள் பிரான்ஸ் நாட்டில் இருப்பதற்கு தடை செய்யப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டது. மேலும் பாலியல் குற்றவாளிகள் பட்டியலில் அவரது பெயர் பதிவு செய்யப்பட்டுள்ளதையும் பாரிஸ் வழக்கறிஞர் அலுவலகம் அறிவித்துள்ளது. இந்த தண்டனை குற்றவாளிகளுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் மற்றும் பொது இடங்களில் பெண்கள் மற்றும் சிறார்களின் பாதுகாப்பை வலுப்படுத்தும் முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது.